வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோவில் வந்து கொவ்வங்காய் கிரேவி செய்வது எப்படி என்று தான் பார்ப்போம். அதற்கு முன்னதாக கொவ்வங்காயில் வந்து என்ன விட்டமின்கள் இருக்கிறது, கொவ்வங்காய் சாப்பிடுவதால் எங்களுக்கு என்னென்ன நன்மைகள் ஏற்படுது என்று சொல்லி பார்ப்போம். கொவ்வங்காயில் வந்து நார்ச்சத்து, விட்டமின் ஏ, சி, இரும்புச்சத்து, கால்சியம், பொட்டாசியம், மெக்னீசியம் இப்படி வந்து பல வகையான சத்துக்கள் இருக்கிறது. கொவ்வங்காய் சாப்பிட்டால் வந்து என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு சொன்னால், நீரிழிவு நோயாளிகளுக்கு நல்லது, இரத்த சர்க்கரை அளவை வந்து கட்டுப்படுத்தும், செரிமானம் சீராகும், உடலில் உள்ள நச்சுக்களை வந்து நீக்கும், எடை குறைக்க விரும்புவோருக்கு வந்து உதவும், இதய ஆரோக்கியத்துக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதனை வந்து நாங்கள் அதிகமாக வந்து வேக வைத்து பொரித்து சாப்பிடக்கூடாது. ஏனென்று சொன்னால் அதனுடைய சத்துக்கள் வந்து குறைவாக கிடைக்கும். ஆகவே வந்து நாங்கள் அரை வேகல் அல்லது அரை பொரியலில் தான் பொரிக்க வேண்டும். இப்பொழுது நான் வந்து கொவ்வங்காய் கிரேவி வந்து எப்படி செய்வது என்று சொல்லி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலில் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், ஒரு சட்டியை வந்து அடுப்பில் வைத்து அதில் வந்து ரெண்டு டீஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் விட வேண்டும். அதனுள் வந்து ஒரு கைப்பிடி அளவு கச்சான், அதாவது வேர்க்கடலை என்று சொல்வார்கள். அடுத்து வந்து நான்கு அல்லது ஐந்து வந்து கிராம்பு, மூன்று நான்கு பட்டை, மூன்று ஏலக்காய் எல்லாவற்றையும் சேர்த்து வந்து நன்றாக வதக்கி எடுக்கவும். இவை வந்து வதங்கி எடுத்த பின் வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து வைத்து அது ஆறிய பின் வந்து மிக்சியில் வந்து அரைத்து எடுத்து வைத்திருக்கவும். ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெயை விட்டு நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் கொதித்த பின் அதனுள் வந்து நீங்கள் வெட்டி வைத்திருக்கும் கொவ்வங்காயை வந்து போடவும். கொவ்வங்காயை வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் நன்றாக கழுவி அதன் வந்து மேல் பகுதியையும் கீழ்ப்பகுதியையும் வெட்டிவிட்டு அதை வந்து நான்காக வெட்டலாம். உங்களுக்கு வந்து நீட்டு நீட்டாக வெட்டணும்னு சொன்னால் இதே மாதிரி வெட்டுங்கள். அல்லது வந்து ரவுண்ட் ரவுண்டாக வெட்டணும்னு உங்களுக்கு விருப்பம் என்று சொன்னால் நீங்கள் ரவுண்ட் ரவுண்டாக வந்து வெட்டி எடுத்துக்கொள்ளலாம். கொவ்வங்காய் வந்து வதங்கிய பின் நன்றாக வதக்கக்கூடாது. அதை வந்து அரை அவியல் பதத்தில் தான் வதக்கி எடுக்க வேண்டும். கொவ்வங்காய் வந்து நன்றாக பொரிந்து வதங்கி வந்துவிட்டால் அதில் உள்ள சத்துக்கள் வந்து குறைந்துவிடும். ஆகவே வந்து அதனுடைய சத்து வந்து மாறாமல் இருக்கணும்னு சொன்னால் அது வந்து அரை அவியல் பதத்தில் இருக்க வேண்டும். கொவ்வங்காய் வந்து ஒரு அரை அவியல் பதத்தில் வதங்கிய பின் அதை வந்து எடுத்து ஒரு டிஷ்ஷில் எடுத்து வைக்க வேண்டும். பின்னர் நாங்கள் கொவ்வங்காய் வதக்கிய அதே சட்டியை வந்து அடுப்பில் வைத்து அதில் வந்து கொஞ்சம் எண்ணெயை விட்டு அதில் வந்து கடுகு போட வேண்டும். கடுகு வெடித்த பின் வந்து அதனுள் வந்து பெருஞ்சீரகம் போட வேண்டும். பின்னர் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் வெட்டி வைத்திருக்கும் உள்ளி, வெங்காயம் இவற்றை வந்து போட்டு வந்து வதக்கி எடுக்க வேண்டும். இவற்றை வந்து நன்றாக கிளறி விட்டு நீங்கள் வதங்க விடுங்கள். வெங்காயம் விரைவில் வதங்க வேண்டும் என்று சொன்னால் அதனுள் வந்து சிறிதளவு உப்பு போடவும். கருவேப்பிலையும் போட்டிங்கன்னு சொன்னால் ரொம்ப வாசமாக இருக்கும். வெங்காயம் வதங்கிய பின் அதனுள் வந்து நீங்கள் வெட்டி வைத்திருக்கும் தக்காளியை போடவும். தக்காளியை வந்து நன்றாக வதக்கவும். தக்காளி வந்து வேகமாக வதங்க வேண்டும் என்று சொன்னால் அதனுள் வந்து நீங்கள் சிறிதளவு உப்பு போடலாம். தக்காளி வதங்கி கொண்டிருக்கும் பொழுது அதனுள் வந்து நீங்கள் அரைத்து வைத்திருக்கும் அந்த மசாலாவை வந்து போட்டு கிளறவும்.
பின்னர் அதனுள் வந்து கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், ரெண்டு டேபிள் டீஸ்பூன் மிளகாய்த்தூள் போடவும். உங்களுக்கு உரைப்பு குறைவாக தேவை என்று சொன்னால் நீங்கள் வந்து தூளினுடைய அளவை வந்து குறைக்கவும். எல்லாவற்றையும் நன்றாக மிக்ஸ் பண்ணி அதனுள் வந்து அரை டம்ளர் தண்ணீர் விட்டு கிளறவும். கிளறி வந்து நன்றாக கொதிக்க விடவும். மசாலா எல்லாம் வந்து கொதித்த பின் அதனுள் வந்து நீங்கள் வதக்கி வைத்திருக்கும் கொவ்வங்காயை கொட்டி மூடி அவிய விடவும். சிறிதளவு உப்பு போடவும். ஏற்கனவே வந்து நீங்கள் கொவ்வங்காய் பொரிக்கும் பொழுது உப்பு போட்டிருந்தீங்கன்னு சொன்னால் உப்பு போட வேண்டிய அவசியம் இல்லை. இல்லாவிட்டால் வந்து நீங்கள் உப்பு போட வேண்டிய தேவை இருக்கிறது. கறியை வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு காணாவிட்டால் சிறிதளவு உப்பு போடலாம். அதிகமாக உப்பு போட்டால் வந்து சாப்பிட முடியாது. பதினைந்து இருபது நிமிடங்கள் வந்து நன்றாக வந்து மசாலா எல்லாம் கொதித்து மிக்ஸ் ஆகிய பின் வந்து அடுப்பை நிப்பாட்டவும். இப்பொழுது வந்து உங்களுக்கு சுவையான கொவ்வங்கறி வந்து ரெடியாயிரும். நீங்கள் இதை செய்து பாருங்கள். செய்து பார்த்துவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கொமெண்ட்ஸில் தெரிவிங்கள். மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.